எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பற்றியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றியோ உங்களுக்கு ஏதாவது கேள்வியோ சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளோடு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டில் மறைந்தாலும் கூட மற்ற கிரகங்களான குரு, புதன் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஸோ இவங்களால் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசியாக வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய மூன்று நட்சத்திரங்களை கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவானும் எட்டாம் இடத்துல செவ்வாயும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருந்து ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் வந்து உச்சமாகிறார். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தையும் மூலத்திரிகோண பலத்தையும் ஒருங்கிணைத்து பெறுகிறார். ஸோ இது வந்து எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து ராசிநாதன் எட்டில் மறையிறது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவான் ராசியை பார்க்கறது சிறப்பு. லாபஸ்தானத்தையும் லாபாதிபதியும் குரு பகவான் பார்க்கறது சிறப்பு. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், போட்டிகள், இடையூறுகள் அனைத்தும் வந்து விலகும். தொழிலில் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை பெறுவீங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் நீங்கள் பெற போகிறீங்க. அதே மாதிரி சமுதாயத்தில் இதனால் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம், ஒரு பெயர், புகழ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக தற்போது கிடைக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த பணிச்சுமைகள் கொஞ்சம் குறையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டிலே ஆகிட்டு இருக்கு, தாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அது சார்ந்த விஷயங்கள் தற்போது உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நிறைய விஷயங்களை இந்த குரு பகவானும் சரி செவ்வாயும் சரி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு விதையை நீங்கள் இப்போ விதைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாம் இடத்துல சூரியன் வந்து இந்த மாதத்துடைய முதல் பகுதி நல்லா வலுவாக இருக்கிறதுனால எப்படியாச்சும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு அமைப்பு பெற்றுடுவீங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் அல்லது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது ஏற்கனவே இருந்த வேலையை விட்டுட்டு புதிதாக இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்கின்ற வேலையில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். சரிங்களா? வேலை ஏதாவது வேலை கிடைச்சிரும். வேலை இல்லை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ரமோஷன், பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் செவ்வாய் எட்டில் மறையும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஷார்ட்கட்டில் போக வைக்கும், குறுக்கு வழியில் அவ்வப்போது போயிட்டு வந்து இதை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு வேலையை கொடுத்தா கூட சரி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி குறுக்கு வழியில் போக முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையுமே நேர்மையாக அணுகிறது சிறப்பு.
அது மட்டும் இல்லாமல் ராசியை குரு பகவான் பார்க்கறனால எப்படி இருந்தாலும் மன ரீதியாக இருந்த வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக விலகும். ஒரு மனதிற்கு இருந்த வந்த ஒரு நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கே தெரியாது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனில் இருப்பீங்க. திடீர்னு மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். துலாத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கும் சரி, இது ரெண்டுமே பொருந்தி வரும். ஏன்னா துலாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க வலுவாக இருக்கார். அதே மாதிரி விருச்சிகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்குறார். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் புதன் வந்து உச்சமாகிறார் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃபில். இப்போது வருமானம் நல்லாயிருக்கும். ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பண மழையில் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ஏழில் உட்காந்து பதினோராம் அதிபதியை பார்க்குறார். அப்போது சிறப்பு. பதினோராம் அதிபதி பதினோராம் வீட்லேயே வலுத்து உட்காந்துட்டு இருந்தார், அதுவும் சிறப்பு தான். ஸோ அப்போ இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, எந்த வேலையில் இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டம் நிச்சயமாக பொருளாதார ரீதியாக பண வரவை கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் சரிங்க, நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த செய்கின்ற தொழிலில் கண்டிப்பாக வருமானத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் சும்மாவே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து கைக்கு வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா வந்து இந்தாப்பா வச்சுக்கோமான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவாங்க யாராவது ஒருத்தர். ஸோ அந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் விருச்சிகத்துக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படி பார்க்கும்போது, தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு உகந்த ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். திருமண வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க. திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு உகந்த ஒரு டைம் வந்துடுச்சு. அதனால் வந்து தாராளமாக இப்போ வந்து திருமணம் செய்யலாம். நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இல்லறம் ரொம்ப நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கணவன் மனைவியிலே இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகும். நல்ல ஒரு ஒற்றுமையும் பாசமும் அன்பும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம். வாழ்க்கை துணையாரால சில நல்ல விஷயங்களோட வாழ்க்கையில் நடக்கும். அவங்க வழியில சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை தேடி வரும். சரிங்களா? அதை கொஞ்சம் பிடிச்சிக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க. ஏன்னா இந்த மாதிரிய செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பன்னெண்டாம் அதிபதி அவரும் வலுப்பெறுகிறார். அப்போ புதன் ஒரு பக்கம் நிறைய வருமானம், நிறைய லாபம், நிறைய ஏற்றத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல விஷயத்துக்காக சில சுப செலவுகளையும் இந்த மாதம் நீங்க பண்ண போறீங்க. அப்போ வருமானம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் செலவும் இருக்கும், இந்த பக்கம் காத்துட்டு இருக்கு. அப்போ அதையும் நீங்க கொஞ்சம் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. அதோட மட்டும் இல்லாம பன்னெண்டாம் இடம் வலுத்துட்டாவே இருக்கிற இடத்த விட்டு வெளியே போய் பிழைக்கிறதுக்கான தன்மைகளை உருவாக்கி கொடுக்கும். அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்ராட் போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டம் சாதகமாக அமைஞ்ச முடியுங்க. ஸோ யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் வேலைக்காகவோ அல்லது படிக்கிறதுக்காகவோ முயற்சி பண்ணுறீங்களோ அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி வலுத்து உட்காந்துருக்காருங்க, எட்டாம் இடத்துல செவ்வாயே போய் உட்காந்துருக்கார். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள், நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் நல்ல ஒரு பண வரவையும் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் எட்டில் இருக்காருங்க, பன்னெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் வலுத்து உட்காந்துருக்கார். ஸோ நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரியான வழியில், மறைமுகமான வழியில் ஒரு வருமானத்தை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செலவுகளையும் அவர் கொடுப்பார். அப்போ செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதற்கடுத்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகுங்க. ஸோ வீடு கொடுத்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் காலதாமதமாயிட்டு இருக்கோ அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி அப்படின்ற விஷயம் தற்போது கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கூட அந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு விதையை நீங்கள் இப்போ விதைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் கொஞ்சம் வக்ரமாக இருக்காருங்க. கொஞ்சம் வந்து படிப்பில் ஒரு மந்தத்தன்மை அப்படின்ற விஷயம் அப்பப்போ எட்டி பார்க்கும். பட் என்ன இருந்தாலும் குரு பகவான் ராசியை பார்க்குறார், எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த நிலை வேற, இனிமேல் இருக்க போகிற நிலை வேற. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலை ஒன்பது ஐம்பது முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்தே கால் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் ராசிக்கு எட்டில் போய் செவ்வாயோடு சேர்ந்து மறைவார். அப்போ ராசிநாதனோட செவ்வாய் சேர்ந்து மறையும் போது கொஞ்சம் குழப்பங்கள் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் உங்களை ஆட்கொள்ளும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை அதிகமாக நீங்கள் கடைப்பிடிக்கணும் இந்த நாட்களில். அதே மாதிரி கொஞ்சம் வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்பத்துலேயும் சரிங்க, கொஞ்சம் இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி கொஞ்சம் கவலைகள் அப்படின்ற விஷயம் உங்களை கொஞ்சம் அதிகமாகவே ஆட்கொள்ளும் இந்த காலகட்டங்களில். தேவையில்லாமல் எதையோ ஒன்று நினச்சி மனசை போட்டு குழப்பிட்டுருப்பீங்க, தேவையில்லாத கவலைகள் உங்களை ஆட்கொள்ளும். ஸோ அப்போ வந்து மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கோங்க. நிறைய வந்து இறை வழிபாடு அதிகமாக பண்ணுங்க இந்த காலகட்டத்தில், சரிங்களா? குறிப்பாக சொல்லப்போனால் திருவண்ணாமலை கூட நீங்கள் போயிட்டு வரலாம், அல்லது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். குறிப்பாக சிவ பூஜையில் கலந்துக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாட்களில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வில்வ இலையை வந்து சுவாமிக்கு வந்து கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக மனசு தெளிவாகவும் எண்ணங்கள் தெளிவாகவும் இல்லறம் நல்லாயிருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த அமைப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.